சாணக்கியா வழங்கும் அதிரடி பட்டிமன்றம் மீண்டும் மோடி நானூறுக்கும் மேல் வெற்றுகோஷமா யதார்த்த களமா ஏப்ரல் ஏழு ஞாயிறு காலை பத்து மணிக்கு சுகுணா ஆடிட்டோரியம் நேருநகர் கோயம்புத்தூர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பி என் வேணுகோபால் வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு ரொம்ப வாக்களிப்பீர் சின்னத்தில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் முருகானந்தம் வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே ஒரு மாலை நேரத்தில் நீங்கள் அனைவரும் கூட நம்முடைய முக்கியமான நான்கு பேச்சாளர்களை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள் முதல் அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடையில் கூடியவர்கள் எல்லோரும் நமக்கு ஏதோ ஒரு துறையில் அறிமுகமானவர்கள் குறிப்பாக நம்முடைய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை அவருடைய குரல் ஒரு மிக முக்கியமான ஒரு தேசியவாதியினுடைய குரல் தமிழகத்தில் எல்லா பிரச்சனையும் கூட நுணுக்கமாக அதை மிக சிறப்பாக சொல்லி அதனுடைய சாதக பாதகம் எல்லா அரசியல் கட்சியும் கூட அதனுடைய நிலைப்பாடு அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக ரங்க ரங்கராஜ் பாண்டிய அவர்களிடம் எனக்கு பிடித்தது அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது அவருடைய யூகம் இதெல்லாம் கூட அவருடைய தனிச்சிறப்பு என்று அவரும் கூட நம்முடைய கோவை மாநகருக்கு வந்திருக்கிறாங்க ஸ்மார்ட் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க முதல் அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய பத்ரி சேஸ்தாத்ரி அவர் நம் எல்லோருக்கும் அவரை பற்றி தெரியும் கிழக்கு பதிப்பகம் மிக முக்கியமான நூட்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு அன்பு பரிசாக தொடர்ந்து கொடுக்க கொண்டிருக்கக்கூடிய நபர் சமீபத்தில் சில துரதஷ்டவசமான நிகழ்ச்சி நிகழ்வுகள் அவருக்கு நடந்திருந்தாலும் கூட பழைய பத்ரி சேசாதிரியாக அவர் இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அவர்களும் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல நம்முடைய விளையாட்டில் ஆர் பி ரமேஷ் என்கின்ற பேரை தொடர்ந்து படிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் டோனாச்சாரியா விருது பிரக்யானந்தா அவர்களை உருவாக்கிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர் அவரும் என்று வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பயோடெக்னாலஜிஸ்ட் முரளி அவர்கள் மிகச் சிறப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அவர் பேசி அந்த குறிப்புகள் எனக்கு கொடுத்தாங்க எந்த அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறித்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதரி மீனா விஸ்வநாத் அவர்கள் நன்றி தெரிவித்து ஸ்மார்ட் மீடியா பார்ட்னர் சம்பந்தமாக இங்கே வந்திருக்கக்கூடிய முத்துராமன் அவர்கள் எப்பொழுதும் கூட தேசியவாதியினுடைய குரலாக தமிழகத்தில் இந்தியாவில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை நான் பேசுகின்ற ஒரு ஒரு வார்த்தையும் உன்னிப்பாக உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்ற காரணத்தினால் நான் இந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக அரசியல் பேச முடியாது இங்கே நான் கோயம்புத்தூர்னுடைய வேட்பாளராக வரவில்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தரவன் அண்ணாமலையாக வந்திருக்கின்றேன் காரணம் அப்படித்தான் அனுமதி அவர்களுக்கு கிடைத்திருக்கு ஆனால் மேடையில் இருக்கக்கூடிய யாரையும் நான் சங்கடப்படுத்த விரும்பவில்லை அதனால் நான் எந்த அரசியலும் கூட அதிகமாக அதை கொடாமல் இந்த சப்ஜெக்ட் என்ன அதுல என்னுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது என்பதை மட்டும் உங்கள் முன்னால் நுழைக்க விரும்புகின்றேன் காரணம் அண்ணாமலை என்கின்ற பெயரை போட்டவுடன் இங்கே பர்மிஷன் கூட கொடுக்கல அதன் பிறகு ஸ்மார்ட் அவர்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு போனீங்களா ஹைகோர்ட் போனீங்க சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று இதற்கான அனுமதியை பெற்றுக் கொண்டு வந்தார் நானும் இந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட சொன்ன இல்லை அவங்க என்னை அண்ணாமலையாக கூப்பிட்ருக்கின்றார்கள் கோயம்புத்தூர் வேட்பாளராக கூப்பிடல எல்லா இடத்துலையும் வந்து இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நான் பேச முடியாமல் ஒரு நாற்பது நாளைக்கு என்று சொன்ன பிறகு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸ் இது காலத்தினுடைய கட்டாயம் இட் இஸ் நீட் ஆஃப் தவர் நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட இது நடக்கப் போகின்ற ஒரு விஷயம் இன்னும் வேகத்துக்குள்ள இன்னும் வேகமாக இது நடக்கும் காரணம் வி லிவ் இன் அ வெரி காம்ப்ளெக்ஸ் வேர்ல்டு நம்ம வாழக்கூடிய அந்த உலகம் என்பது அவ்வளவு எளிதான ஒரு உலகம் கிடையாதுங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு வேர்ல்டு இது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஊக்கான ஒரு வார்த்தையை பயன்படுவாங்க அன்சர்டனிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆம்பிக்யூட்டி ஸோ அந்த யூஎஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்தீங்கன்னா வி வியூசிஏ ஊகா ஊக்கான்னு ஒரு வார்த்தையை போட்டுகிட்டே இருப்பாங்க ஸோ எல்லா இஷ்யூவும் கூட இன்னைக்கு வாலட்டையலாக இருக்குது அன்சர்டனாக இருக்குது காம்ப்ளெக்ஸாக இருக்குது ஆண்டிகூட்டியாக இருக்குது அப்போ டெசிஷன் எடுக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட அந்த துறையினுடைய நிபுணர்களாக இருந்தால் மட்டும்தான் துல்லியமான முடிவில் எடுக்க முடியும் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் த வேர்ல்டு வாஸ் வெரி ஜென்ரல் பிளேஸ் நம்ம ஜென்ரலான ஒரு வேர்ல்டுங்க ஸோ எல்லோரும் எல்லோரும் எல்லா விதையும் செய்ய முடியும் என்பதை விட இவ்வளவு காம்ப்ளெக்சிட்டி அந்த உலகத்தில் இல்லைங்க கவர்னென்ஸும் மேடையில் இருக்கக்கூடிய நான்கு மனிதர் ஐந்து மனிதர் எடுத்தங்க மீடியால எகைன் காம்ப்ளெக்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி காம்ப்ளெக்ஸ் மீடியால இன்னொரு பரிமாணம் காம்ப்ளெக்ஸ் பப்ளிஷிங் அண்ட் ஆத்தரா இருக்காங்க அது காம்ப்ளெக்ஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இதுல வந்து ஒரு கேரக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசுறத நீங்க பேசுங்க அப்படின்னா மேபி ஒரு ப்ரிப்பேர்ட் நீங்க சொல்லலாம் பட் தி குவாலிட்டி அண்ட் டெப்த் ஆஃப் அனாலிசிஸ்ல பிரச்சனை இருக்கும் கண்டிப்பா நாம ரமேஷ் அவருடைய விஷயத்தை நம்ம எக்ஸ்ட்ரீம்லி டெக்னிக்கல் அண்ட் காம்ப்ளக்ஸ் கேம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பக்கம் கூட போக முடியாது ப்ராபபிளி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஜென்ரலைஸாக தெரிஞ்சாலும் கூட வெளியிருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குனாங்க ஒரு கிரிக்கெட் வீட்டில இருந்து நம்ம கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சேரில் போய் உட்கார போது தான் நமக்கு தெரியும் டு டூ த ஒர்க் ஹீஸ் அதுவும் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் கிட்டத்தட்ட ஒரு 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 அரசுக்கு தெரியும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் பெருசாக பெருசாக டேரிஃப் டேரிஃப் போடு எடு இம்போர்ட் டியூட்டியை கட் பண்ணு பண்ணு எல்லா காஸ்ட்டையும் பேலன்ஸ் ரிஸ்க் எடுத்து எடுக்காத கொஞ்சம் இப்படி தாங்க அரசியல் ரொம்ப காலமாக இருந்துச்சு அந்த மாதிரி அரசியலுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரொபஷனல் தேவையில்லை காஸ்ட் அரித்மேட்டிக்க சரியா பேலன்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கும் வரை அரசியல் சாதிச்சிட்டே இருந்தாங்க ஆனா குறிப்பா மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ரிஃபார்ம்ஸ் பாத் பிரேக்கிங் ரிஃபார்ம்ஸ் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்கள் அப்படின்னு வரும் பொழுது மோடிஜி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஷிஃப்ட் எடுத்தார் ஒரு கிளியர் ஷிஃப்ட் எடுத்தார் டூ தௌசண்ட் போர்டீன்ல இருந்து யார் உன்னிப்பா மோடிஜினுடைய கேபினட்டை பாக்குறோமோ அப்படியே ஒரு அஸ்வினி வைஷ்ணவ் அப்படியே கூட்டிட்டு வந்தார் ஏன்னா அடல் பிகாரி அவனுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு டைரக்டரா வேலை பார்த்துருக்காங்க அதன் பிறகு ரிசைன்மெண்ட் வாட்டன் போனாங்க எம்பிஏக்கு அதன் பிறகு ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்தாங்க ஸோ இருந்தாலும் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட மிக முக்கியமானது ஒரிசால அவர் கலெக்டராக இருந்த பொழுது ஒரிசால வேறு வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அபிலிட்டி இருந்த பொழுது அவர் செய்த வேலை அது வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய மைல் அவரை கொண்டு வந்து ஒரு ப்ரொபஷனல் ஒரு டிபார்ட்மெண்ட்ல உட்கார வச்சாங்க ராஜீவ் சந்திரசேகர் ஜி அப்படியே கூட்டிட்டு வந்து ஒரு ப்ரொபஷனல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க பியூஷ் கோயல் திரும்ப வந்து ஒரு ப்ரொபஷனல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க திரும்ப ஒரு ப்ரொபஷனல் டிபார்ட்மெண்ட்ல உட்கார வச்சாங்க பூபேந்தர் யாதவ் ஜி திரும்ப ஒரு காம்ப்ளெக்ஸ் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து உட்கார வச்சாங்க அரசியலை யாரும் பாக்குறமோ அவரு ஒரு மிக்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் போனாருங்க அதாவது ஹார்டு கோர் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஹூ கேன் ஹோல்ட் ஃபோர்ட் அவங்க மாநிலத்தை அவங்க ஏரியாவை எந்த தலைவர்கள்லாம் ஹோல்டு பண்ண முடியுமோ அவர்களுக்கும் இடம் அதே நேரத்தில் பாத் பிரேக்கிங்க வித்தியாசமா சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுக்கும் ஒரு இடத்த வந்து மோடிஜி கொண்டு வந்தாங்க அது வந்து மோடிஜியினுடைய இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு டிரான்சிஷன் நம்ம பார்க்கறோம் மோர் டுவர்ட்ஸ் ப்ரொபெஷனலிசம் நோக்கி பாலிடிக்ஸ் போக ஆரம்பிக்குது இரண்டாவது என்னுடைய கெஸ்ட் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டுவெண்டி ட்வெண்ட்டி நைன் நானும் ஒரு காமன் மேன எதிர்பார்க்கறது மோடிஜி வில் ஆக்செல்ரேட்ரேட்டட் அப்படிங்கறது உங்களை போல் நானும் எதிர்பார்க்கறேன் அந்த பிஜேபி காரிய இல்லைங்க அஸ் ஜென்ரல் பப்ளிக்கா மோடிஜினுடைய திங்கிங் தெரியுது மோடிஜினுடைய விஷன் நமக்கு தெரியுது மோடிஜி எதை நோக்கி போறாங்கன்னு தெரியுதுங்க விருப்பம் ப்ரொஃபஷனல் எலெக்ஷன்ல நின்று மக்கள் ஆதரவோட ஜெயிச்சுட்டு வரணும்னு விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன் அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோருமே தேர்தல் காலத்துல போட்டி போடுறாங்க ஆல்மோஸ்ட் எல்லாரும் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ ஒரு சாய்ஸ் கொடுத்து சான்ஸ் கொடுத்து விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க போய் போட்டி போடுங்க ஒரு பப்ளிக் மேண்டேட்டோட வாங்க ராஜீவ் சந்திர சேகர்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க கோயல்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க பூபேந்திர யாதவ்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க எல்லாம் நம்ம பாக்குறாங்க ஸோ இந்தியன் பாலிடிக்ஸ் டுவர்ட்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிறது மாற்றுக் கருத்தல் இன்னைக்கு பார்ட்டிஸ் எப்படி அதை பாருது எல்லா பார்ட்டி எடுத்துங்க தமிழ்நாட்டில் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகமோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டி பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டியுமே தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பிகாஸ் எவ்ரிபடி நோஸ் த ரீடிங் இஸ் ஆன் த வால் கிளியரா இந்த ரீடிங் பார்க்கறாங்க இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளதாங்க பொலிட்டிக்கல் நரேட்டிவ் டிட்டர்ன் ஆகுது இது சரி இது தப்பு ஸோ யங்ஸ்டர்ஸ் நோக்கி பாலிடிக்ஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு இன்ஸ்டாகிராம நோக்கி போயிட்டோம் ஃபேஸ்புக்ல ஒரு காலத்துல இருந்தாங்க இன்னும் ட்விட்டர் வந்து ப்ரொடாமினென்ட் டூல் ஆஃப் பொலிட்டிகல் கம்யூனிகேஷனாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் வந்து இட் இஸ் பிளேயிங் அன் அவுட் இன்ஸ் இன்ஃபுளுக்கல் நரேட்டிவ் செட்டிங் இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி தமிழ்நாடு பாத்தீங்கன்னா வீர ஸ்டார்ட் அப் செல் ஸ்டார்ட் அப்காக செல் ஒரு ஸ்டார்ட் அப் செல் இருக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வி ப்ராட் அ பர்சன் ஃப்ரம் இன்டெல்ல இருந்தவர் கிட்டத்தட்ட முப்பது பேட்டன்ட் ஹோல்டர் கேம் பேக் ஜாயின் த பார்ட்டி இஸ் ரன்னிங் ஆர் ஸ்டார்ட் அப் செல் இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ப்ரொஃபஷனல்ஸ் உள்ள வர்றது மட்டும் இல்லைங்க பார்ட்டியினுடைய நரேட்டிவ் செட்டிங்கும் ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் உள்ள கொண்டு வரோம் பிஜேபி வி ஹாவ் அ ஸ்போர்ட்ஸ் அண்ட் யூத் டெவலப்மெண்ட் செல் அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பது ஒலிம்பியன்ஸ் இருக்காங்க நைன் ஒலிம்பியன்ஸ் ஆர் இந்த பிஜேபி ஸ்டார்ட் அப் செல் அவங்களுக்கு ஒரே ஒரு மேண்டேட் என்னன்னா நீங்க பிஜேபி ஐடியாலஜி உங்கள்ட்ட இருக்கட்டும் பட் நீங்க பிஜேபி பண்ற வேலையை நீங்க வெளியே போய் பண்ண வேண்டாம் யூ நி நாட் ட அ பொலிட்டிக்கல் மீட்டிங் யூ நி நாட் ஹவ் அ பிக் பிஜேபி பிளாக் யூ நி நாட் டூ அ பிஜேபி கைண்ட் ஆஃப் மீட்டிங் ஸோ நீங்க ஸ்போர்ட்ஸ் மட்டும் கையில் எடுத்து ப்ரொஃபஷனல்ஸா கொண்டு போங்க ஸோ அந்த செல்லுடைய மேண்டேட்டை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸ் இன் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒர்க்கிங் வித் மேண்டேட் ஆஃப் மோடிஜிஸ் விஷன் எப்படி எல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸை வந்து கிராஸ் ரூட்ஸ் எப்படி எடுத்துட்டு போகணும் இன்டர்நேஷனல் ஃபுட்பாலர் விஜயன் அவங்க இருக்காங்க ஆடம் சென்ட்லர் இருக்காங்க இது நிறைய பேத்துக்கே தெரியாது ஆச்சரியமா இருக்கும் நான் சொல்லும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க தமிழ்நாடு பிஜேபி ஸ்போர்ட்ஸ் எதுக்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த ரீடிங் இஸ் ஆன் த வால் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இன்னைக்கு தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அதை நோக்கி போக ஆரம்பிக்கணும் so the next set of professionals will enter ipa so kuripa the, the 2024 எலெக்ஷன் and ஒரு ஒரு breaking election inga ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து நிறைய விஷயத்தை ஆக்சலரேட் பண்ணும் நிறைய ஃபால்ஸ் பண்ணும் ஓ ஜாதி ரெண்டு காம்பினேஷன் வந்து எப்பவுமே ஜெயிக்கும் குறிப்பா ஒரு பலிட்டிக்கல் பர்டிகுலர் டெமோகிராபில பாத்தீங்கன்னா இந்த காஸ்ட் இந்த காஸ்ட் இந்த காஸ்ட் இவங்க மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல உடையுங்க இட் இஸ் மோர் அ பிரின்சிபல் பாசிட்டிவ் ஃபார்வர்ட் லுக்கிங் பாலிடிக்ஸ் தான் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் எலக்ஷன்ஸ் இருக்குங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கும் அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுங்க ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலுடைய ஐடென்டியே ப்ரொஃபஷனல் தான் இஸ் அ டாக்டர் இஸ் அன் அட்வொகேட் இஸ் அ லாயர் இஸ் அன் ஆடிட்டர் ஒரு ப்ரொஃபஷனுடைய ஐடென்டிட்டி காஸ்ட் கிடையாது இஸ் நாட் அ காஸ்ட் கை ஃபர்ஸ்ட் காஸ்ட் போட மாட்டாங்க பட் அன்பார்ச்சுனேட்டா பாலிடிக்ஸ்ல காஸ்ட்ங்கிற ஐடென்டி வந்தனால இத்தனை காலமா ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு இல்ல சார் நான் டாக்டர் டாக்டரா இருங்க தம்பி பட் என்ன ஜாதினு சொல்லுங்க அதை பார்த்தா நாங்க சீட் கொடுப்போம் உங்க ஜாதி மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லுங்க அப்பதான் நாங்க சீட் கொடுப்போம் அதான் இத்தனை நாள் நெரட்டிவ் இல்ல சார் நான் ஆடிட்டர் நீங்க ஆடிட்டர் இருங்க தம்பி நீங்க என்ன ஜாதின்னு சொல்லுங்க அதை பார்த்து நாங்கள் டிசைட் பண்ணுவோம் ஸோ இன்றைக்கும் அந்த பிரச்சனை தாங்க இருக்கு ஈவென் நான் இஃப் இ லுக்கேட் தமிழ்நாடில் முப்பத்தொம்போது பார்லிமெண்ட் சீட்லேயும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் போட்டிருக்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் பாய்ண்ட் நைன் நைன் பர்சென்ட் அங்கே இருக்கக்கூடிய டாமினென்ட் காஸ்ட்டுனுடைய கேண்டிடேட் தான் எல்லா பொலிட்டிகள் பார்ட்டியும் போட்டிருப்பாங்க நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் இந்த நெரிட்டிவ் பிரேக் ஆஹ் இ ஆஸ் டூ இட் ஆஸ் டூ பி புரோக்கன் பட் எப்போ பிரேக் ஆகுனாங்க சொசைட்டியும் ரெடியா இருக்கணும் அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல்ஸும் உள்ள இருக்கணும் அந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் பார்ட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு பப்ளிக் சப்போர்ட்டை பில்ட் பண்ணிருக்கணும் ஒரு ஃபேஸா கொண்டு வந்திருக்கணும் த்ரீ ஃபைவ் இயர் டைம் லைன்ல அவங்க உள்ள வரணும் அவங்க இந்த காஸ்ட் காம்போசிஷன்லாம் தாண்டி அவங்களுடைய வேலையினால அவங்களுடைய செயல்திறனால ஜெயிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கணும் ஸோ தான் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இஸ் கோயிங் டு பி வெரி குரூஷியல் மோடிஜியினுடைய கவர்மெண்ட் பிகாஸ் யூ வில் சி லோட் ஆஃப் ஃபேசஸ் அவங்க எல்லாம் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க நியூ செட் ஆஃப் லீடர்ஸை பாலிட்டிக்ஸில் கொண்டு வர போகிறாங்க இத்தனை யாரெல்லாம் ஒதுங்கியிருந்தாங்க பாலிட்டிக்ஸ் இஸ் நாட் ஃபார் மி எனக்கு பாலிடிக்ஸே வேண்டான்னு யார் ஒதுங்கி இருந்தாங்க அவங்க எல்லாரும் உள்ள வர ஆரம்பிக்கும் இதுக்கு எயிட்டீன் சிக்ஸ்டி அப்ரஹாம் லிங்கன் ரிபப்ளிகன் நாமினேஷன் அப்ரஹாம் லிங்கனோட பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் போட்டி போட்டாங்க ரிபப்ளிகன் நாமினேஷன் அஞ்சு பேர் சண்டை போட்டாங்க ஸோ ஒருத்தர் மட்டும்தான் ரிப்பப்ளிகன் கேண்டிடேட்டாக நாமினேட் ஆக முடியும் அந்த அஞ்சு பேரத்துல பாத்தீங்கன்னா அப்ரஹாம் லிங்கன் ஜெயிக்கிறார் அதன் பிறகு அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடன்ட் ஆகிறார் சோ லிங்கன் என்ன பண்றாருங்க அவர் ஃபர்ஸ்ட் கேபினட்ல அவர் கூட யாரெல்லாம் போட்டி போட்டாங்களோ எல்லாத்தையும் கேபினட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க ஸோ அந்த கேபினட் பேரே டீம் ஆஃப் ரைவல்ஸ் ஒரு நல்ல ஒரு புத்தகம் இருக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த புத்தகம் படிக்கலாம் புக் பேரே டீம் ஆஃப் ரைவல்ஸ் பை டாரிஸ் குட்வின் ஒரு புக் நாலு பேர்த்துக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாருங்க செக்ரட்டரி ஆஃப் வார் ஒருத்தருக்கு

என்னை எதிர்த்து போட்டியிட்டாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவங்கள ஒரு நிராகரிக்கல் எபிலிட்டி கேபபிலிட்டி கொண்டு வந்தாங்க இது ஒபாமா பார்த்தோம் கிலாரி கொண்டு வந்தாங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டா வச்சாங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தமிழ்நாட்டில் பார்த்தோம் ஏன்னா அவருக்கு எதிராக போட்டியிட்ட சி சுப்பிரமணிய ஐயா எஸ் ப்ரொஃபஷனல் தரோ ப்ரொபஷனல் அவரை கொண்டு வந்து கேபினட்ல வச்சாங்க இது நடந்திருக்கு உலகத்திலும் இது நடந்திருக்கு அதாவது ஒரு டிஸ்கஷன் அக்ரிமோனியஸா இருக்கலாம் எலெக்ஷன் ப்ராசஸ் அக்ரிமோனியஸா இருக்கலாம் வேட்பாளர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாம் ஆனால் ஒரு நாட்டை கவர்ன் பண்றக்கு ஹூ இஸ் த பெஸ்ட் கேபினட் அப்படிங்கிறது இதற்கு முன்பும் நாம் பார்த்திருக்கின்றோம் அது வருகின்ற காலத்திலும் நடக்கும் என்கின்ற பெரிய நம்பிக்கை இருக்க இருக்கு எதுக்கு இது சொல்றாங்க இது இன்னைக்கு பெரிய டாபிக் இல்லைங்க இதற்கு முன்பே கூட அது நடந்திருக்கு இது என்னுடைய இரண்டாவது கருத்தாக உங்கள் முன்னால் வைக்க விரும்புகின்றேன் நான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட நானும் அதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன் இன்னும் ஒரு பத்து வருஷம் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்துல மேபி டென் இயர்ஸ்ல நீங்க டிஎம்கே வாருங்க ஏடிஎம்கே வாருங்க பிஜேபி யாருங்க பட் ஹூ ஓவர் கெட்ஸ் த மேண்டேட் இஃப் யூ திங்க் சம்படி இஸ் வெரி சுப்பீரியர் இந்த ஆப்போசிட் பார்ட்டி இன்வைட் டு த கேபினட் அது எந்த தப்பும் கிடையாது அது எந்த தப்பும் கிடையாது ஏன்னா அதுல எந்த தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏன்னா நம்ம அண்ணாமலை என்கின்ற உங்களை போன்ற ஒரு குடிமகனுடைய கருத்து தெர் இஸ் நத்திங் ராங் ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஒரு ஹார்டு கோர் ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா எடுக்கணும் கவர்னன்ஸ் எடுக்கணும் எல்லா இடத்துல எடுக்கணும் பட் டேக் இட் ஆல் டைம் வேண்டும் என்பது என்னுடைய அன்பார்ந்த ஒரு வேண்டுகோளும் கூட நீங்க அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் இன்னைக்கு ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேரு பாலிடிக்ஸ்னா ஒரு கமெண்டேட்டிங் ஸ்டேஜ்ல மட்டும் இருக்காங்க ஒரு கமெண்ட்ரி சரி இது தப்பு இதே அப்படி பண்ணிருக்கலாம் இதே ஆனா இன்னைக்கு ஒரு ப்ரொபஷனல் கொஞ்சம் அவங்க எலக்ட்ரல் கொஞ்சமாச்சு கிரவுண்டுக்கு வரணும் அது வெரி இம்பார்ட்டன் நேரடியான ஒரு கட்சியில ஜாயின் பண்ணுவேன் பொறுப்பு வாங்குவேன் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதை விட ஒரு கட்சியினுடைய அடிமட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்க ஆரம்பிக்கணும் உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பூத்தா இருக்கலாம் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பார்ட்டி ஆக்டிவிட்டியா இருக்கலாம் ஏன்னா இது வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு ப்ரொஃபஷ்னலுக்கு பெரிய பிரச்சனையே இஃப் யூ கம் டைரக்ட்லி அட் த டாப் லாட் ஆஃப் பீப்புள் ஃபீல் த்ரெட்டி இது என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர்த்தோட அனுபவத்தில் நான் சொல்கிறது எப்பொழுதுமே ஒரு பார்ட்டிக்குள்ளே வரும் பொழுது ஏன்னா பார்ட்டிக்கு நிறைய இடத்துல சாய்ஸ் இல்லை நேராக சில பேர்த்த கொண்டு வந்து ஆகணும் பட் எனபடியே சேவிங்க பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் அஸ் அ ப்ரொஃபஷனல் பார்ட்டி உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டியை பாருங்க விச் பார்ட்டி உள்ளாகும் அந்த பார்ட்டியினுடைய உங்க ஏரியா பக்கத்தில் இருக்கிற போய் ஜாயின் பண்ணுங்க அந்த இன்வால்வ் ஆகும் கொஞ்சம் உங்களை ஐடென்டிஃபை பண்ணி உங்களுடைய ஃபாஸ்டர் அந்த இருக்கணும் இருக்க வேண்டும் அது நடக்கணும் நீங்க விருப்பப்பட்டா கீழே போய் டிஸ்கம்ஃபர்டா இருக்கும் நீங்க ஒரு பெரிய ஆளா இருக்கலாம் நீங்க ஒரு பெரிய சாம்பியனா இருக்கலாம் உங்களுக்கு ஒரு பெரிய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கம்பெனியில் இருக்கலாம் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்கலாம்

சஸ்டெயின் பண்றது மோர் இம்பார்ட்டன் தன் என்ட்ரிங் என்ட் ஆயிரலாங்க என்ட் பட் சஸ்டெயினிங் இஸ் வெரி இம்பார்ட்டன் சஸ்டெயின் ஆக முடியாது காரணம் யூ மைட் லூஸ் அன் எலெக்ஷன் ஆர் யுவர் பார்ட்டி வில் லூஸ் அன் எலெக்ஷன் ஆர் யூ வில் பி இன் பெர்பெச்சுவல் இன் தி அப்போசிஷன் பார்ட்டி ஃபார் டென் இயர்ஸ் அப்போ உங்களுக்கு என்ன மோட்டிவேஷன் ஏன் நினைப்பீங்க ஐயோ இந்த டைம்க்கு நம்ம இங்க போலாமே நம்ம இந்த டைம் இங்க கொடுக்கலாமே இந்த டைம் நம்ம கொடுக்கலாமே அதை அவாய்ட் பண்ணி ஒரு ஐடியாலஜிக்கல் கிரவுண்டிங்கோட நீங்க வந்து லாங் டேர்ம் அப்ரோச்ல ஒரு பார்ட்டி ஒரு ஐடியாலஜியோட நீங்க இருக்கிறோம் விருப்பப்பட்டீங்கன்னா கீழ இருந்து ஆரம்பி அந்த டிஸ்கம்ஃபர்ட் அங்கேயே உங்களுக்கு வரும் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் நம்ம கட்சியில் இருக்கிறாங்க ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரிட்டையர்ட் பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்கிறாங்க ஸோ நாங்க வி ஹவ் டு டேக் தட் எக்ஸ்ட்ரா கேர் டு மேக் ஷோர் தே கம்ஃபர்டபுள் நீங்க நல்லா இருக்கீங்களா எல்லாரும் மரியாதை நடத்துறாங்களா நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் மீட்டிங் போனா சேர் ஒழுங்கமா போடுறாங்களா உங்களை ப்ராப்பரா இன்ட்ரோடியூஸ் பண்றாங்களா பட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே சேம் தான் ப்ராபபிளி தெர் இஸ் ஃபர்ஸ்ட் அமௌங் ஈக்வல்ஸ் அது நம்ம பிஜேபி மாதிரி கட்சியில பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ கேடர் டிரிவன் பார்ட்டி சோ நோபடி இஸ் அ சூப்பர் ஸ்டார் அது யாராக இருந்தாலும் கூட எல்லாரும் ஈக்குவல் பட் தேர் குட் பி ஃபர்ஸ்ட் அமௌங் ஈக்குவல்ஸ் பட் எவ்ரிபடி இஸ் ஈக்குவல் இந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் அது என்ன ஆகுதுன்னா லாட் ஆஃப் பீப்பிள் ஃபீல் ஃபீல் நாட் ஓகே இல்லைங்க இப்படி இப்படி இன்சல்ட் பண்ணிட்டாங்க நான் ப்ரொஃபஷனில் எப்படி நல்லா பண்ணேன் பண்ணிட்டாங்களே இங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் யூ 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 திங்க் ஆர் கட் அவுட் ஃபார் எ இன் பாலிடிக்ஸ் மைட் கன்சிடர் ஆஃப்டர் சம்திங் லைஃப் பை ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒரு ஆர்டினரி கட்சியில் ஒரு அஞ்சாறு வருஷம் அப்படியே பண்ண ஜஸ்ட் கோ டு பூத் கமிட்டி மீட்டிங் பி ஒன் த க்ரௌட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்க கெரியரு ப்ரொக்ரஸ் ஆகும் த பார்ட்டி அண்ட் கம்மெண்ட் டேரக்டா ஸ்டேஜுக்கு வரும்போது மூன்றாவது கருத்தாக வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை ஏன்னா இது ரொம்ப முக்கியமான கருத்து நிறைய ப்ரொபெஷனல்ஸ் இப்ப நாம் உள்ள கொண்டு வந்து அவங்க அப்படியே பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் இந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு வைத்து விட்டு அதே நேரத்தில் ப்ரொபெஷனல்ஸ் வரும் பொழுது என்னெல்லாம் அவங்கனால சாதிக்க முடியுது எனக்கு ஜெய்சங்கர் அவங்க பாருங்க இதை பெரிய தரவு ப்ரொஃபஷனல் முழு சர்வீஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஃபாரின் செக்ரட்டரி அவருடைய தந்தையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதன் பிறகு டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல கொஞ்ச நாள் எக்ஸ்போஷர் குளோபல் ரோல்ஸ் அதன் பிறகு இன்னைக்கு நம்முடைய மோடிஜி கேபினட்ல ஃபாரின் மினிஸ்டர் இருக்காங்க இன்னைக்கு நிச்சயமாக நாம் சொல்ல முடியும் ஜெய்சங்கர்ஜி அவர்கள் நம்முடைய மோடிஜி கேபினட்ல இருக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய போக்கஸ்ட் அப்ரோச் வந்த பிறகு ஃபாரின் பாலிசியில இந்தியாவிற்கு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படிங்கிறத யாரும் மாத்திக்க முடியாது ஆனா டே அவர் வரும்போது டே ஒன் வரும்பொழுது நாட் ஆஃப் பீப்புள் கிட்டிக்கிங் ஓ இட் இஸ் இது வந்து ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் லெவல்ல செக்ரட்டரி லெவல்ல இருக்கும் பட் ஹை ரொம்ப ஹையஸ்ட் லெவல்ல இட் இஸ் ஆல் பாலிடிக்ஸ் யூ கேன் ஹவ் டிப்ளமேட்ஸ் அட் ஹையஸ்ட் லெவல் அதை அவர் டிஸ்ப்ரூவ் பண்ணிருக்கார் அடுத்து பியூஷ் கோல்ஜி எடுத்துக்கங்க இந்தியா மிடில் ஈஸ்ட் யூரோப் எக்கனாமிக் காரிடார் இதை வந்து அமெரிக்கா இந்தியா சவுதி அரேபியா யுஏஇ பிரான்ஸ் ஜெர்மனி இட்லி யூயு இது எவ்வளவு பெரிய அக்ரிமெண்ட்னாங்க இப்ப சமீபத்தில் நம்ம சைன் லாட் பண்ணிள் மை நோ பட் ஐட் ஸ்டோரி இது எவ்வளவு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட்னா வி ஆர் கம்ப்ளீட்லி சேஞ்சிங் த ஜியோ பொலிட்டிக்கல் ஆர்டர் இன்னைக்கு உலகத்தினுடைய ஜியோ பொலிட்டிக்கல் ஆர்டர் என்ன இருக்கோங்க

ஃபைன் பிரிண்ட்ஸ் ஒரு ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணி அதை ஹேண்டில் பண்ணி ஒரு ஒரு கண்ட்ரியும் த்ரெட்டன் பண்ணாம ஒரு ஒரு கண்ட்ரிக்கு இந்த இந்த ஷுட் டேக் சம்திங் அவுட் ஆஃப் டீல் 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 என்ன ஒன் கண்ட்ரி எவ்ரி திங் நோ வில்லிங் பார்ட்டிசிபேட் ஸோ பியூஷ் அவர்கள் அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய நம்முடைய மோடிஜி இந்தியா மிடில் ஈஸ்ட் யூரோப்பியன் எக்கனாமிக் ஆர்டர் கம்ப்ளீட்லி சேஞ்ச் த நேச்சர் ஆஃப் இது ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் அங்கே இருக்கிறாங்க தெரியும் ஹவு டு கிளின்ச் இட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும் ஜோதிராஜ சிந்தியா ஜோதி ஜோதிராஜ சிந்தியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஸ் அ வெரி யூனிக் பர்சன் தோ கம்ஸ் ஃப்ரம் அ வெரி வெல் எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் ஃபேமிலி ராஜா ஃபேமிலி பட் வென் யூ வென் வென் யூ மீட் டும் வென் யூ செட் வித் டும் யூ டாக் வித் டும் ஃபார் ஹாஃப் ஒரு நாள் ஒரு வாட்சை பார்த்தங்க இஸ் வாட்ச் வாஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் அகேட் ஆஃப் டைம் என் பக்கத்தில் உட்காந்தார் நான் அவர்கிட்ட சொன்னேன் சார் டைம் கொஞ்சம் தப்பா இருக்கு கரெக்ட் பண்ணிக்கோங்க வி ஆர் சிட்டிங் இன் இருபது நிமிஷம் வேகமா இருந்துச்சு கொஞ்சம் இருபது நிமிஷம் அதிகமாக இருக்க டைம் கரெக்ட் பண்ணுங்க சிந்தியாஜி டோல்மி இல்லப்பா டுவெண்ட்டி மினிட்ஸ் எப்பவுமே நான் லைஃப்ல ஃபாஸ்டா இருக்கணுங்கிறக்காக டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் வந்து முன்னாடி வச்சிருக்கேன் அப்படி ரொம்ப ஆச்சரியங்க இ ஆக்சுவலி இஸ் லைக் தட் அவர் ஏதோ பேருக்காக சொல்லிங்க பை நேச்சர் ஆல்சோ இஸ் லைக் தட் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்குல முடிஞ்சி செவன்டி டூ ஏர்போர்ட்ஸ் இருந்துச்சு இன்னைக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன்னு கொண்டு போயிட்டாங்க ப்ரொஃபஷனலிசம் ஐ திங்க் இந்தியா பில்ட்ஸ் ஏர்போர்ட் திறக்கறக்குள்ளோபல் பெஞ்ச் மார்க் இன் லாஜிஸ்டிக் மேனேஜ் இதெல்லாம் ஒரு ப்ரொபஷனல் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லவேண்டாம் ரெண்டு இம்பார்டன் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு குறிப்பா உங்களுக்கு தெரியும் சமீபத்தில் ஒரு போர்டில் எழுதிட்டு இருப்பாரு செமிகண்டக்டர் பத்தி அந்த வாட்ஸ்அப் வீடியோ பார்த்திருப்பீங்க அஸ்வினி வைஷ்ணவ் ஜெர்னலிஸ்ட் வந்து போர்ட்ல எழுதுறாங்க செமிகண்டக்டர் பாலிசி என்ன செமிகண்டக்டர் சிஸ்டம் என்னன்னு ஒரு மினிஸ்டர் இன்னைக்கு ரயில்வே எலக்ட்ரிபிகேன் பிப்டி பெர்சன்ட் ரயில்வே எலக்ட்ரிபிகேஷன் அவுட் ஆஃப் நைன்டி ஒன்லி ஆஃப்டர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்தியா ரயில்வே மினிஸ்டர் இந்த மாதிரி பல உதாரணம் சொல்லிட்டே போலாங்க பிபேந்திர யாதவ் ஜி இந்தியாஸ் இன்ஸ்டால் ரெனியூவல் எனர்ஜி டுவெண்டி எயிட் வாட்ல இருந்து ஒன் செவன்டி ஃபோர் கிகாவாட் இந்தியா இஸ் பிளேயிங் அ லீடிங் ரோல் இன் குளோபல் ஈகாலஜி செக்டர் இன்னைக்கு நாம நெரட்டிவ் செட் பண்றோம் இதனால பாத்தீங்கன்னா அமெரிக்கன்ஸ் இன் யூரோப்பியன் சூஸ் டு செட் அஸ் குறிப்பா ரெனியூவல் எனர்ஜி இன்னைக்கு நாம குளோபல் கார்பன்ஸ்ல குளோபல் காமன்ஸ்ல குறிப்பா கார்பன் ஆஃப் செட்ல இல்ல இந்தியாவுடைய நெரட்டிவ் இஸ் வெரி இம்பார்ட்டன் நெரட்டிவ் அதுவும் முக்கியமான அமைச்சர் இருக்காங்க ராஜீவ் சந்தர் சேகர்ஜி உங்களுக்கு தெரியும் சாஃப்ட்வேர் சைடில் அவருக்கு இருக்கக்கூடிய மென்மையான அந்த அறிவு பிகாஸ் இ இம் செல்ஃப் கம்பெனி பிபிஎல் சோல்டேட் ஜுனிபர் நெட்வொர்க்ஸ் அதன் பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்தியாவினுடைய நெக்ஸ்ட் பாலிசி எப்படி இருக்கணும் சோஷியல் மீடியா பாலிசி எப்படி இருக்கணும் டெக்னாலஜி பாலிசி எப்படி இருக்கணும் அதில் ராஜீவ் சந்தர் இருக்காங்க அதனால் நண்பர்களே அதிகமாக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்னுடைய மூன்று கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை

பி இன் த டிஸ்கம்ஃபர்ட் டிஸ்கம்ஃபர்ட் திங்க் பெட்டர் வே வே ஆஃப் இஸ் இஸ் இருக்க ஸ்லோலி டைம் ரைட் யூ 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 வில் சீ சீ வெரி நாட் வின்னிங் அண்ட் லூசிங் அஸ் லாங் அப்ரோச் சால்விங் சோஷியல் ப்ராப்ளம் இந்த கருத்துக்களை நம்முடைய ஸ்மார்ட் குழுமத்திற்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிகுந்த சிரமத்துக்கு இடையில நம்முடைய தேசிய திரர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க எல்லாருக்கும் அந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு நம்முடைய நண்பர் நாகர்கோவிலிருந்து சுரேஷ் அவர்கள் ஐடியா கால் மலைன்னு ஒரு புக் எழுதியிருக்காருங்க யாத்திரை போகும்பொழுது ஐ ஃபெல்ட் ஐ எம் நாட் கை உல் டிசர்வ் அ புக் அதனால தான் பார்த்தீங்கன்னா புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனை கூட கொஞ்சம் நான் வரல ஐ கேம் ஓன்லி ஃபார் திஸ் ஃபங்க்ஷன் பிகாஸ் புக்ஸ் ஆர் ரிட்டன் பை சம் பீப்புள் ஹூ மைட் சீ சம்திங் இன் மீ பட் ஐ ரியலி டோன்ட் சி எனினிங் இன் மீ அட்லீஸ்ட் ஃபார் டைம் அதனால் சுரேஷ் அவர் எங்கிட்ட ஏதோ பார்த்திருக்காரு அதுக்காக சுரேஷ் அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் ஃபார் ரைட்டிங் தட் புக் அண்ட் கெட்டிங் தட் புக் ரிலீஸ் டிஸ்பைட் மெனி ஆட்ஸ் தேங்க்யூ சுரேஷ் அவரை எங்க இருக்கீங்க நண்பருக்கு பெரிய நன்றி தேங்க்யூ சோ மச் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நம்முடைய ஒரே முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பத்மா